அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 13ஆம் தேதி, வைகாசி மாதத்தின் 31ஆம் தேதி வியாழக்கிழமைங்க. வியாழக்கிழமை அப்படின்னாவே குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உகந்த நாளாக கருதப்படுது. ஒருத்தங்களுடைய ஜாதகத்தில் வெறும் செல்வாக்கு மட்டும் உயரணும், அதாவது பணம் மட்டும் வேணும், கணவன் மனைவி ஒற்றுமை மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் சுக்கிர பகவானுடைய வழிபாடு செஞ்சாவே போதும். ஆனால் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையுமே வேணும். அதாவது அழகான மனைவி வேணும், நல்ல குழந்தைகள் வேணும், நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும், நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும், எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது அப்படின்னா குரு பகவானுடைய அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். குரு பகவானுக்கு உரிய இந்த வியாழக்கிழமை நாளில் நம்ம ஏதாவது ஒரு சின்ன வகையில் வழிபாடு செஞ்சோம்னாலும் பரிகாரம் செஞ்சோம்னாலும் அற்புதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். சரி, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் பல மடங்கு பெருகுவதற்கும் வீண் விரயத்தை தடுப்பதற்கும் வெளியிலிருந்து நமக்கு வரவேண்டிய பணம் சீக்கிரமாக கைக்கு கிடைக்கிறதுக்கும் தான் ஒரு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கணவருக்காக மனைவியும் வந்துட்டு செய்யலாம். மேலும் இதை செய்யறதுக்கு எந்த ஒரு தீட்டுமே நீங்கள் பார்க்க தேவையில்லை. பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு இந்த மாதிரி தீட்டுகள் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு தவறுமே கிடையாது. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை நாளில் குருவாரை நேரத்தில் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். குருவாரை அப்படிங்கிறது வியாழக்கிழமையில் காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் தாங்க வரும். இதை தவற விட்டவங்க மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணிக்கு இடையே உள்ள நேரத்தில் வந்து செய்யலாம். இதில் 5 to 8ங்கிறது பார்த்தீங்கன்னா குபேர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. 8 to 9 பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நமக்கு குருவாரை வர்றதுனால அப்படியே கூட நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நேரமெல்லாம் எங்களால் பார்க்க முடியாது, மறந்துடுவோம், நாங்கள் எப்போ செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கனாலும் அற்புதமான பலன் கிடைக்கும். இருந்தாலும் நான் சொன்ன நேரத்தில் செய்யும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இது என்ன பரிகாரம், எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. 5 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குபேரர் வழிபாட்டுக்கு உகந்த காசாக வந்து கருதப்படுது. மேலும் 5 அப்படிங்கிற எண் பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். அதனால் இந்த நாணயத்தை வந்து நீங்கள் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது உங்களுடைய வீட்டு மொட்டை மாடியாக இருக்கலாம், இல்லை ஹாலாக இருக்கலாம், பூஜை அறையாக இருக்கலாம். எங்கே உட்காந்தா உங்களுடைய மனம் வந்து நல்லா நிம்மதியாக இருக்குதோ, குழப்பம் இல்லாமல் இருக்குதோ, அமைதியாக இருக்குதோ அந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் உட்காந்துக்கோங்க.
மனசில் தேவையில்லாத கஷ்டத்தையெல்லாம் போட்டு இந்த நேரத்தில் நீங்கள் குழப்பிட்டு இருக்கக்கூடாது, எந்த கவலையும் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. இப்போது உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் வந்துட்டு நீங்கள் பரபரன்ட்டு வந்து தேய்ங்க, நல்லா வந்து தேய்ங்க. இதன் மூலமாக ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூடு தான் நம்ம செய்யக்கூடிய இந்த முறையை வந்து நல்லா ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையாக இருந்தாலும் சரி வலது கையாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு அந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கர், இந்த விரலுக்கு கீழே உள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா குருமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல தான் நம்ம இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். முதல்ல இந்த இடத்த வந்துட்டு நல்லா சூடு பறக்க தேய்ச்சிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிற மஞ்சள் தூளாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கொஞ்சம் எடுத்து நல்லா வந்து தேய்ச்சி விட்டுருங்க அந்த இடத்துல. அதன் பிறகு க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்றை எடுத்துட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னா கேப் இல்லாமல் வந்துட்டு ஒரு வட்டம் வந்து போடணும். இது பார்த்திங்கன்னா நம்ம செய்யற மெத்தடுக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அதுக்காக தான் வந்து இதை நம்ம போடுறது. அதன் பிறகு அதுக்குள்ளே இப்போ நான் சொல்கிற மாதிரி இதை வந்து நீங்கள் போட்டுக்கணும். இது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உரிய சிம்பல் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது 2 மாதிரி போட்டு அதுக்கு பக்கத்துலேயே 1ன்னு சொல்லிட்டு போடணும். பார்க்கறதுக்கு 24 மாதிரி இருக்கும். நீங்கள் இதை வந்து போட்டுக்கோங்க. ஆனால் இது 2 + 1 3, அதாவது குரு பகவானுக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது 3, அதை மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் இவங்க 2 1 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த சிம்பலை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டை பொடி வந்து தேவைப்படுது. பட்டை பொடி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சின்னமன் பவுடர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து பவுடராகவும் இப்போ கடைகளில் கிடைக்கிது. அப்படி பவுடர் வந்து இல்லை அப்படிங்கும்போது சிறு துண்டு பட்டையை எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் நல்லா கல்லில் வச்சு கொட்டினீங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி மாறிடும். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. பட்டையும் வந்து பணத்தை ஈர்க்கும், பச்சை கற்பூரமும் வந்து பணத்தை ஈர்க்கும். ரெண்டும் தனித்தனியாக இருக்கும்போது அற்புதமான பலன் தரும். அப்படிங்கும்போது இங்கே நம்ம ரெண்டையும் வந்து ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்போ இதனுடைய சக்தி அப்படிங்கிறது அபரிவிதமானதாகவே இருக்கும். ஏற்கனவே குருமேட்டு பகுதியில் நம்ம குரு பகவானுக்கு உரிய மஞ்சள் தூளை அப்ளை பண்ணியிருக்கிறோம். மேலும் அவருக்குரிய இந்த சிம்பலையும் வந்து போட்டிருக்கிறோம். குபேரருக்குரிய பச்சை கலரில் வந்து போட்டிருக்கிறோம். இத்தனையும் செய்யும்போது இந்த பரிகாரம் அப்படிங்கிறது நமக்கு நல்ல ஒரு ஃபாஸ்டான ரிசல்ட்டே கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த பட்டை பொடியும் பச்சை கற்பூரத்தையும் மிக்ஸ் பண்ணீங்க இல்லையா, இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அது மேலே வந்துட்டு நீங்கள் போட்டு வைங்க. அதாவது அதனுடைய மேற்பகுதியில் வந்துட்டு போட்டுருங்க. போட்டுட்டு மீதி இருக்கிற அந்த கொஞ்சம் பொடியை குருமேட்டில் நம்ம வரைஞ்சிருக்கிறோம் இல்லையா, அது மேலேயும் கொஞ்சம் வந்து தூவி விடுங்க. இப்போது 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் அது மேலே வந்து வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இன்னொரு கையினுடைய ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கர், அதுதான் வந்து குரு விரல்னு சொல்லுவோம். அதை நீங்கள் இந்த காசு மேலே ஒரு விரலையாக வச்சு நல்லா வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து ரொட்டேட் பண்ணி விடணும். அதாவது நல்லா அப்படியே அழுத்தம் கொடுத்து லைட்டாக வந்து சுற்றி விடணும். இப்போ அந்த குரு பகவானுக்குரிய நம்பர் எழுதணும் இல்லையா, அந்த நம்பர், அது மேலே போட்டிருக்கிற அந்த மஞ்சள் தூள், அது கூட சேர்த்துருக்கிற அந்த தூள், பச்சை கற்பூரம், இது எல்லாமே வந்துட்டு அந்த 5 ரூபாயினுடைய இன்னொரு பக்கத்துலேயும் படுற மாதிரி நல்லா வந்துட்டு நீங்கள் ரொட்டேட் பண்ணணும். இப்படி பண்ணும்போதே பண வரவு வந்து உங்களுக்கு ஏற்படுற மாதிரியும் பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ற மாதிரியும் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டே பண்ணணும். முடிஞ்சால் ஐ அட்ராக்ட் மோர் மணி அப்படிங்கிற மணி அஃபர்மேஷன்ஸை நீங்கள் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். அதாவது நான் பணத்தை அதிகமாக ஈர்க்கிறேன் அப்படின்னு இதுக்கு தமிழில் அர்த்தம். நான் பணத்தை அதிகமாக ஈர்க்கிறேன், நான் பணத்தை அதிகமாக ஈர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் இதை தேய்ச்சி விடுங்க. இல்லைன்னா ஐ அட்ராக்ட் மோர் மணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்லேயும் வந்துட்டு சொல்லுங்கள். இது ரெண்டையுமே நான் உங்களுக்கு வந்துட்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இதை தான் வந்துட்டு நீங்கள் சொல்லிக்கிட்டே வந்து தேய்க்கணும். அதன் பிறகு வழக்கமாக சொல்கிறது தான், தேவையான அளவு பணம் கிடைக்கிற மாதிரி அப்படியே வந்துட்டு நீங்கள் அதைய கற்பனை பண்ணி பார்த்துக்கணும். அதன் பிறகு இந்த 5 ரூபாய் நாணயத்தில் அந்த க்ரீன் கலர் இங்கை பயன்படுத்தி 520 அப்படிங்கிற மணி அட்ராக்ஷன் நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். இப்போ இன்றைக்கி செய்ய போகிறதுல பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்னாவே நமக்கு நல்ல ஒரு பணவரவு வந்து அதிகரிக்கும். ஏன்னா நாள் வந்து அப்பேற்பட்டது. இதில் நம்ம பணவரவுக்காக என்னென்ன முறைகளெல்லாம் ஃபாலோ பண்ணுவோமோ அது அத்தனையும் இந்த ஒரே இடத்துல வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். மேலும் இதுக்கு எந்த ஒரு செலவுமே இல்லை. எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் செய்ய போகிறோம். ஒரு 2 நிமிடம் ஒதுக்கி இதை நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பண பிரச்சனை அப்படிங்கிறது வந்து தீரும். 24 மணி நேரமும் வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதெல்லாம் செஞ்சு முடித்த பிறகு இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் பத்திரமா, அதாவது எப்போவுமே எடுத்து செலவு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. ஏன்னா பர்ஸில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுத்து எதுக்காக செலவு பண்ணிடுவீங்க. அதனால் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல பத்திரமா வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. பணம் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த காசு எங்கே இருக்குதோ அதை தேடி எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அந்த பணமெல்லாம் தேடி ஓடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த மெத்தடை இன்னைக்கு செஞ்சு பலனடையுங்க. இன்னைக்கு செய்ய முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்க அடுத்த வாரம் வியாழக்கிழமை இதே முறையை வந்துட்டு நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.